அன்பான நண்பர்களே, இன்று நான் உங்களுடன் பகிரப்போகும் கதை ஒரு சாதாரண மனிதரின், ஆனால் அதே சமயத்தில் மனதில் ஆழமான மாற்றத்தை கண்ட மனிதரின் வாழ்க்கை பாடங்களை பற்றியது. இந்த கதை உங்கள் மனதிற்கு அமைதி, புத்திசாலித்தனம், வாழ்க்கையின் உண்மை அறிவை தரும். ஒவ்வொரு மனிதனும் வாழ்வில் சந்திக்கும் சிக்கல்கள், மனக்கிளர்ச்சி, மனச்சோர்வு ஆகியவற்றை சமாளிக்கும் வழிகளை இந்த கதை நமக்கு காட்டுகிறது. ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ரவிசெல்வன் என்ற மனிதர் வாழ்ந்தார். அவர் சோம்பேறியானவர் அல்ல. ஆனால் வாழ்க்கையின் உண்மைகளை எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும், எவ்வாறு மனதிற்கு அமைதி கிடைக்க முடியும் என்று அவர் அறியவில்லை. அவர் மிகவும் முயற்சியாளரானவர். ஆனால் அடிப்படை ஆன்மீக அறிவையும் மனநிலை மேலாண்மையையும் அவர் அறியவில்லை. ஒரு நாள் அவர் தனது வாழ்க்கையில் உண்மையான மாற்றத்தை தேட பிரபலமான சித்தரின் ஆலயத்திற்கு பயணம் செய்ய முடிவு செய்தார். அந்த சித்தர் மிகவும் அறிவாற்றல் வாய்ந்தவர். ஆனால் மிகவும் எளிமையான வாழ்க்கையை கொண்டவர். அவருடைய வார்த்தைகள் எளியதாக இருந்தாலும் ஆழமான கருத்துக்களை கொண்டிருந்தது. ரவிசெல்வன் சித்தரை சந்தித்து கேட்டார், ஆசிரியர், வாழ்க்கை எவ்வாறு சிறந்ததாக இருக்கும்? நான் எப்போதும் முயற்சி செய்கிறேன், ஆனால் மனசாட்சியும் அமைதியும் கிடைக்கவில்லை. சித்தர் நிம்மதி முகத்துடன் சொன்னார், மகனே, வாழ்க்கை என்பது ஒரு பாடமாகும். நாம் தினமும் எதை கற்றுக்கொள்கிறோமோ அதையே வாழ்க்கை நமக்கு தருகிறது. கோபம், பேராசை, பயம் இவையெல்லாம் நம் உள்ளத்தில் இருந்து வெளியில் வராதபடி கவனித்தால் நம் வாழ்க்கை சாந்தி அடையும். நீங்கள் தினமும் ஒரே விஷயத்தை கவனித்து பாருங்கள். உங்கள் மனநிலை. நீங்கள் எவ்வளவு கோபப்படுகிறீர்கள், எவ்வளவு அன்பு காட்டுகிறீர்கள், எவ்வளவு பொறுமை காட்சியளிக்கிறீர்கள் என்பதை. இந்த சிறிய பயிற்சியிலே வாழ்க்கையின் உண்மை படுக்கைகள் அடங்கியுள்ளன. ரவிசெல்வன் அந்த வார்த்தைகளை மனதில் பதிந்து கொண்டார். அவர் தினமும் தனது அன்றாட வாழ்க்கையில் இதை கடைபிடிக்க முயன்றார். ஆரம்பத்தில் அவருக்கு சிரமம் ஏற்பட்டது. ஒவ்வொரு நாளும் பிறர் செய்யும் தவறுகள், தாம்பதி, அசல் சூழ்நிலை அனைத்தும் அவரை கோபப்படுத்தின. ஆனால் சித்தர் சொன்ன வார்த்தைகள் அவரது மனதில் ஒலித்தன. வெற்றி வெளியில் கிடைக்காது, அது உள்ளே இருக்கும். மனதை சுத்தம் செய்தால் உங்கள் வாழ்க்கை தானாகவே வெற்றியடையும். முதல் சில வாரங்களில் ரவிசெல்வன் தனது உள்ளே ஒரு மாற்றத்தை கண்டார். அவர் இழுக்கப்பட்ட கோபத்தை குறைத்து பொறுமையுடன் அனைவரையும் சமாளிக்க ஆரம்பித்தார். மனதில் அமைதி வளர்ந்தது. முன்னர் எளிதில் கவலைப்படக்கூடிய நிகழ்வுகள் அவரை பாதிக்கவில்லை. அவருடைய நம்பிக்கையும் அன்பும் பொறுமையும் மற்றவர்களுக்கு தெளிவாக தெரிந்தது. ஒரு நாள் அவரது கிராமத்தில் பெரும் வியாதி தாக்கியது. மக்கள் பலர் நெஞ்சம் விரித்தனர். அப்போது ரவிசெல்வன் தனது மனநிலையை பரிசோதித்தார். கோபம், பயம், மனக்கிளர்ச்சி இல்லாமல் அவர் உதவினார். அவர் உண்மையான அன்பை வெளிப்படுத்தினார். பரிசுத்த மனதை காட்டினார். கிராம மக்கள் அவரின் உதவியை பாராட்டினர். அவர்களுக்கு ரவிசெல்வன் ஒரு வழிகாட்டியாய், ஒரு ஆதரவாளராக மாறினார். இதை நாம் நமது வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்த முடியும்? முதல், மனதை சுத்தப்படுத்துங்கள். நாம் தினமும் செய்யும் செயல்களை கவனிக்க வேண்டும். கோபம், பேராசை, ஜீடு, பயம் போன்ற மனநிலைகளை குறைக்க முயற்சிக்க வேண்டும். வாழ்க்கை ஒரு படைப்பு. அங்கு ஒவ்வொரு செயலும் நமது மனதை மாற்றும் சக்தியை கொண்டுள்ளது.
மனதை சுத்தம் செய்தால் நமது சுற்றியுள்ளவர்களும் நமது கண்ணோட்டத்தால் பாதிக்கப்படுவர். இரண்டாம், பொறுமை கற்றுக்கொள்ளுங்கள். மனிதர்கள் எவ்வளவு தவறு செய்தாலும் நம் பொறுமை அவர்களுக்கு ஒரு பாடமாகும். பொறுமை என்பது ஒரு சக்தி. அது நமது மனதை வலுப்படுத்தும், மற்றவர்களை அமைதியுடன் நடந்து கொள்வதற்கும் உதவும். மூன்றாம், அன்பை வலியுறுத்துங்கள். உண்மையான அன்பு ஒரு சக்தி. அது நமது வாழ்வையும் சுற்றியுள்ளவர்களையும் மாற்றும். அன்பு செய்வதில் பயப்பட வேண்டாம். அன்பு என்பது நமது உள்ளத்தின் வெளிப்பாடாகும். நான்காம், வெற்றியை வெளிப்புறத்தில் தேடாதீர்கள். வெற்றி வெளியில் கிடைக்கலாம். ஆனால் அது உள்ளே இருக்கும்போது மட்டுமே நமது வாழ்க்கை முழுமையாக வளரும். மனநிலையை மாற்றும் செயல்கள்தான் உண்மையான வெற்றியை தரும். ரவிசெல்வன் சித்தரின் கற்றலை கடைபிடித்து தனது வாழ்வை மாற்றினார். அவர் கிராமத்தில் மட்டுமல்ல, தனது உள்ளத்திற்கும் ஒளியையும் பரப்பினார். அவரின் வாழ்க்கை ஒரு பாடமாக மாறியது. மக்கள் அவரிடம் தங்களுடைய பிரச்சனைகளை கொண்டு வந்தனர். அவர் அன்பும் அறிவும் கொண்டு அவர்களை வழிநடத்தியார். அன்பான நண்பர்களே, வாழ்க்கை எளிதானது அல்ல. ஆனாலும் அது எளிதாக புரிந்து கொள்ளப்பட்டால் மிகுந்த மகிழ்ச்சியையும் அறிவையும் தரும். சித்தரின் கதை நமக்கு ஒரு ஆழமான பாடத்தை சொல்லுகிறது. உலகத்தை மாற்ற முடியாதால் உங்கள் உள்ளத்தை மாற்றுங்கள். அப்போது உலகமும் உங்களுடன் சேரும். இவ்வாறு சாந்தியும் பொறுமையும் அன்பும் இவை நம்மை வாழ்க்கையில் முன்னேற்றும் சக்தியாகும். வாழ்வின் சிக்கல்களை சமாளிப்பதற்கும் மனசாட்சி, அமைதி மற்றும் மகிழ்ச்சியை வளர்ப்பதற்கும் இந்த கதை வழிகாட்டியாக இருக்கும். முடிவில் நண்பர்களே, உங்கள் மனதில் இந்த கதை ஒளியையும் நம்பிக்கையும் சேர்க்கட்டும். உங்கள் உள்ளத்தை மாற்றி வாழ்க்கையின் சூரியனை உங்கள் மனதிற்குள் பரப்புங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கை மாற்றமடையும். உலகமும் உங்கள் உள்ளத்துடன் இணையும்.